அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் தொண்ணூற்றி எட்டு. அந்த காலத்திலே ஒரு வழக்கு உண்டு. ஒரு மன்னன் மந்திரியை பார்த்து கேட்பான், மாதம் மும்மாரி பொழிகிறதா என்று கேட்பான் என்று சொல்லுவார்கள். அது ஒரு வழக்கு, சொல் வழக்கு. அப்படி மாதம் மும்மாரி மழை பெய்வதற்கு எது காரணம் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த தொண்ணூற்றி எட்டாவது செய்யுள். செய்யுளை பார்க்கலாம். செந்தீ முதல்வர் அறம் நினைந்து வாழ்தலும், வெஞ்சின வேந்தன் முறை நெறியால் சேர்தலும், பெண்பால் கொழுநன் வழி செலவும் இம்மூன்றும் திங்கள் மும்மாரிக்கு வித்து. எதெல்லாம் எங்கெல்லாம் மாதம் மும்மாரி பொழிகிறதோ அதற்கு இந்த மூன்று காரணங்கள் இருக்கும் என்று சொல்லுகிறார். அந்தணர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் தங்களுக்கு வகுக்கப்பட்ட நெறியிலிருந்து தவறாமல் வாழ்வதால் மாதம் ஒரு மழை உண்டு. அரசனானவன் தன்னுடைய குடிமக்களை நேர்மையோடு நடத்துகிற பொழுது அதனால் ஒரு மழை உண்டு. பெண்டிர் தன் கணவனுடைய முகம் கோணாமல் நனைந்து நடந்து அவனோடு இல்லறம் துய்ப்பது என்பதனால் மூன்றாவது மழை பெய்யும். இந்த மூன்று செயல்களும் மும்மாரிக்கு வித்தாக இருக்கக்கூடிய செயல்கள் என்று சொல்கிறார். நடுநிலையான அரசன், அந்தணர்கள் தங்களுக்கு இட்ட வேலையை பணியை அறத்தோடு செய்தல், பெண்கள் தங்கள் கணவனோடு மனம் உவந்து இயந்து வாழ்தல் என்று இந்த மூன்றும் எந்த நாட்டிலே இருக்குமோ அந்த நாட்டிலே மாதம் மும்மாரி பெய்யும் என்று சொல்லி மும்மாரி பெய்வதற்கான காரணங்கள் இவைதான் என்று அடுக்கிய செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். செந்தீ முதல்வர் அறம் நினைந்து வாழ்தலும், வெஞ்சினவேந்தன் முறை நெறியால் சேர்தலும், பெண்பால் கொழுநன் நன்வழி செலவும் இம்மூன்றும் திங்கள் மும்மாரிக்கு வித்து. நன்றி, வணக்கம்.